சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுஷனுக்கு கிட்னியை படைத்த கடவுள் அந்த கிட்னிக்கு பலவிதமான நோய்களையும் கொடுத்துருக்கான். ஆனால் அந்த கிட்னியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாதுகாவலனாக ஒரு மரத்தையும் இந்த பூமிக்கு அனுப்பி வச்சுருக்கான். அந்த மரத்தை பற்றின விவரங்கள் நிறையா பேருக்கு தெரிகிறது கிடையாது. அதை பற்றி தெரிஞ்ச மக்கள் அந்த மரத்தை பயன்படுத்தாமல் விட்டது கிடையாதுங்க. அப்படி என்ன மரம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது இந்த பாருங்க இருக்குது, எனக்கு பின்னாடி கிளைகளோடு இருக்கிற இந்த மாவிலங்க மரம் தான் அந்த அற்புதமான இறைவனால் கிட்னியை பாதுகாக்க அனுப்பப்பட்ட மரம்ங்க. இது கிட்னிக்கு மட்டும் இல்லை, இந்த மரத்தை பற்றி சொல்லணும்னா முந்நூறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த மரமுங்க இந்த மாவிலங்க மரம். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா யாரும் இதை வீட்டில் வளர்க்குறது கிடையாது. பல கோயில்களில் இந்த மரம் தலை விருட்சமாக கூட இருக்குது. இந்த மரம் தன்னாவில் இந்த மாதிரி பாருங்கள், ஆற்று கரை ஓரங்கள்லையோ அல்லது சாலை ஓரங்கள்லையோ காடுகள்லையோ தன்னந்தனியாக வளரக்கூடிய மரம் இது. இந்த மரத்தை வந்து இப்போ இந்த ஏரியாவில் வந்து நிறையா இது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அதோட கன்று தான் இது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து நூறு நாள் வேலை பார்க்கும்போது இந்த மரத்தை சுத்தராக வெட்டிடுவாங்க. இந்த கன்று மரம் இதெல்லாம் வெட்டிடுவாங்க. இது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறனால இதை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாத்து இந்த மரத்தை நான் வச்சுருக்கிறேன். இந்த மரத்தை பொறுத்தவரை இங்கே பாருங்கள், இதில் வந்து ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடியது என்னென்னா, மூன்று மூன்று இலைகளாக தான் இந்த இலைகள் வந்து இந்த மரத்துலேருந்து வரும். இந்த மாதிரி மூன்று மூன்று இலைகளாக வரும். இந்த மரத்தை ஈஸியாக அடையாளம் கண்டுக்கணும்னா இந்த மாதிரி இந்த இலைகளை பார்த்தாலே தெரியும். இது போக இந்த மரத்தோட கிளைகள் மரப்பட்டைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் இருக்கும். மற்ற மரங்களை காட்டிலும் இது வந்து வித்தியாசமாக தெரியும். அதாவது நல்லா வெண்மையாக பளிச்சுன்னு தெரியும். எங்கேருந்து பார்த்தாலும் உடனே தெரியக்கூடியது. இந்த மரத்தோட இலைகள், பட்டைகள்னு பழங்கள் இப்படி எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த மரத்தில் பூ வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆனால் தான் பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்து மரம் தான். இது இன்னும் நல்லா கனமாகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழம் வந்து உருண்டையாக காய்க்கும். அதாவது பச்சை நிறத்தில் இருக்கும் காய். பழுத்ததுக்கப்புறம் நல்லா சிவப்பு நிறத்தில். அந்த பழத்தை எப்படின்னா இந்த கொடிகளில் படர்ந்துருக்கக்கூடிய கொடி வகைகளில் இருக்கக்கூடிய அந்த கொரட்டை பழம்னு சொல்லுவோம், பனை வளர்த்தி அல்லது கொரட்டை பழம்னு சொல்லுவோம். நான் அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பழங்களை போல் இருக்கும். உள்ளே வந்து நல்லா சதைப்பகுதி மாதிரி, அதே மாதிரி அந்த கொரட்டை பழம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். நல்லா எல்லா இடங்கள்லையும் பரவி அந்த பழம் வந்து இப்படி தொங்குற நிலையில் காய்ச்சி கிடக்கும். ஒரு காம்பு நீளமாக இருக்கும், தொங்குற நிலையில் காய்ச்சி கிடக்கும். பூக்களை பார்த்தீங்கன்னா முதல்ல பூக்கும்போது நல்லா வெண்மை நிறத்தில் பூக்கும். அது வந்து நாளாக நாளாக மஞ்சள் நிறத்துக்கு மாறும்.
இதில் வந்து அப்படி ஒரு அற்புதமான பூக்கள் இதில் இருக்குது. பூக்களை பொறுத்தவரை நல்லா நீள நீளமாக, அதாவது சீகுன்னு சொல்லக்கூடிய, அது எப்படின்னா குச்சி மாதிரி நீள நீளமாக வரும். நல்லா அப்படி படர்ந்து காணப்படும், நல்லா அழகாக இருக்கும். இப்போ பூக்கள் பூக்கக்கூடிய மரம் இந்த ஏரியாவில் இல்லை. இது ஒன்று தான் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய மாவிலங்க மரம். சரி, இதோட மருத்துவ குணங்கள் முந்நூறு வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த மரத்துக்கு சில நோய்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாதம், பித்தம், கபம், இது மூன்று வகையில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் இது குணப்படுத்தும். அதில் முக்கியமாக மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, தோல் நோய்கள், விஷக்கடி, இப்படி எதாக இருந்தாலும் இந்த மரத்தினுடைய பட்டைகள் மற்றும் இலைகள் வந்து நல்லா குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்தவைங்க. இப்போ வாதத்தினால பாதிக்கப்பட்டாலோ சூலவாயுனால பாதிக்கப்பட்டாலோ இந்த மரத்தினுடைய இலைகளை நீங்கள் வந்து பறித்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து கொஞ்சம் நல்லா நச்சு விட்டு நல்லா ஒரு லிட்டர் தண்ணி விட்டு அரை லிட்டர் க வற்றுனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு டம்ளர் வீதம் டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் குடிச்சிட்டு வந்தால் வாத நோய் உள்ளவங்களுக்கு வாதம் உடனே தீர்ந்து நல்லா நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. சூலவாயு குணமாகும். மேலும் இந்த மரத்தினுடைய பட்டைகளை வெட்டி கொண்டு போய் இடித்து சூரணமாக்கி, அதாவது நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து சூரணமாக்கி அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு இரவில் தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் காலையில் மலம் வந்து ஃப்ரீயாக போகுங்க, மலச்சிக்கலே இருக்காது. இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இதை சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு அளவு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும். இது போல் இந்த இலைகள் அல்லது பட்டைகளை வெட்டி கஷாயம் வச்சு குடித்தா விஷம் சார்ந்த வண்டுகள் பூச்சிகள் வந்து உங்களை கடிச்சிருச்சுன்னா அந்த விஷக்கடியிலேருந்து தற்காத்து கொள்ளக்கூடியது இந்த மாவிலங்க பட்டை மற்றும் இலைகள். சரி, இப்போ நம்ம முக்கியமான பிரச்சனைக்கு வருவோம். கிட்னியை பற்றி நான் முதல்ல சொன்னேன்ல, கிட்னியோட பாதுகாவலர்னு. இப்போ கிட்னி கோளாறு வந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது மூக்குரட்டை செடியை சொல்லுவாங்க. மூக்குரட்டை, செப்பு நெரிஞ்சில் மாதிரி செடிகளை. அதே போல் கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா அதை குணப்படுத்தக்கூடியது சிறுகண்பீளை, சிறுநெருஞ்சி, ஆனை நெருஞ்சி மாதிரி மூலிகைகளை சொல்லுவாங்க. ஆனால் கிட்னி கல் இருந்தாலோ கிட்னி கோளாறானாலோ கிட்னியில் எதுவும் வேக்காலம், அதாவது நீர்த்தாரைகள் வெந்து இருந்தாலோ நீங்கள் தனித்தனியான மருந்துகளை எடுத்துக்கிருவீங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு மருந்து வேணும்னா அது இந்த மாவிலங்க மரத்தில் மட்டும்தான் அந்த ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் கிட்னி பிரச்சனையில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாவிலங்க மரத்தினுடைய இந்த பட்டைகளை இப்போ பாருங்கள், வெட்டி காமிக்கிறேன். இந்த பாருங்க இருக்குது, இதுதான் பட்டை. இந்த பெரிய மரத்தில் நல்ல பட்டையாக இருக்கும், வெட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்.
இந்த பட்டைகளை ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே, ஒரு நூறு கிராம் கூட எடுத்துக்கலாம். எடுத்து கொண்டு போயிட்டு இது இன்னும் கொஞ்சம் நல்லா நச்சுவிட்டு நல்லா ஒரு லிட்டர் தண்ணி விட்டு ஒரு அரை லிட்டராக வத்துற வரை காய்ச்சி அதுலேருந்து ஒரு டம்ளர் காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பாட்டுக்கு பின்பு குடித்து வந்தால் உங்களுக்கு வந்து சிறுநீரகத்தில் கல் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு அஞ்சு எம்எம்குள்ளே உள்ள கல்லெல்லாம் மூணு நாளில் உங்களுக்கு வெளியாயிரும். இதே போல் பத்து எம்எம் அதுக்கு மேலே உள்ள கல்லெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு வெளியாயிரும். இதை வந்து மூணு நாளுக்கு அப்புறம் நாலாவது நாள் மறுபடி இதே மாதிரி பட்டை வெட்டி மறுபடி கஷாயம் வச்சு சாப்பிடணும். அதே மாதிரி கிட்னி கோளாறு உள்ளவங்களும் இந்த மாவிலங்கு மரத்தினுடைய பட்டைகளை வெட்டி கொண்டு போய் இதே முறையில் கஷாயம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கிட்னி கோளாறும் முழுமையாக குணமாகிவிடும். அதுபோல் நீர்த்தாரையில் வந்து வேக்காலம் ஏற்பட்டு நீர் எரிச்சல் இருந்துச்சுனாலும் இந்த பட்டையை நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. வாதம், பித்தம், கபம் முன்பு சொன்னது போல் எல்லா நோய்களுக்கும் இந்த மரத்தினுடைய பட்டையோ இலையோ கஷாயம் வச்சோ அல்லது சூரணம் செய்தோ சாப்பிட்டு வர வேண்டும். உங்களுக்கு குணப்படுத்த முடியாத பல வியாதிகளுக்கு கூட இந்த மாவிலங்க மரம் குணப்படுத்தும். அதனால இனிமே இந்த மாவிலங்க மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து வெட்டி வீசுகிற வேலையை வச்சுக்கிறாதீங்க, இதை பாதுகாக்கிற வேலையை பாருங்கள். இப்போ நான் என்னை பொறுத்தவரை இந்த பட்டையை வந்து என்னென்னா நிறைய இடங்கள்ல பெரிய மாவிலங்க மரம் இருக்கும். ஆனால் இதோட அடிப்பகுதி பட்டைகள் பூரா வந்து இந்த மாதிரி வெட்டி உரிச்சு எடுத்திருப்பாங்க. நீங்கள் கிட்ட காட்டுங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இது என்னென்னா இந்த மரத்தோட பாதுகாப்புக்கு உகந்ததல்ல. இதில் வந்து பூச்சி ஏறி மரத்தை வந்து காலி பண்ணிடும். நான் முன்னாடியே வந்து முருங்கைப்பட்டை எடுக்கும்போது சாணம் இதில் வந்து அப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எந்த மரத்துக்குமே மாட்டுச்சாணம் அந்த இடத்துல பக்கத்தில் கிடந்துச்சுன்னா அதை அள்ளி அப்படியே பூசிடுங்க. சில பேர் மண்ணை அள்ளி பூசுவாங்க, அது வந்து பாதுகாப்பானது கிடையாது. என்ன காரணம்னா மண்ணை தொலைச்சிக்கிட்டு பூச்சி போயிட்டு மரத்தை தொலைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பெரும்பாலும் மாட்டுச்சாணம் அள்ளி பூசிடுங்க. இதை நான் முக்கியமாக சொல்கிறது காரணம் மூலிகைகளை வருங்கால தலைமுறைக்கு விட்டு வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் மக்கள்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு வர்றேன். அதனால நீங்கள் இதை அவசியம் கேளுங்க. மருந்தை சேகரிக்க மட்டும் கிடையாது, மருந்தை பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகளையும் நாம் கண்டிப்பாக இந்த கால தலைமுறை எடுத்து தான் ஆகணும். சரி நேயர்களே, இன்றைக்கி இந்த மாவிலங்க மரத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்தாச்சு. இன்றைக்கி சொன்ன இந்த மருத்துவ குறிப்பில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் நோய்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலோ திரையில் தெரியக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல நல்ல மருத்துவ வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.